அண்ணா சீரியல்ல ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஷன்
சண்முகம் தூக்கமே இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் சவுந்தரபாண்டி தான்.
ச
சவுந்தரபாண்டிக்கு கிடைச்ச அல்வா மாதிரி இந்த பிரச்சனையை ஊதி பெருசு பண்ணிடுவானே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சு பார்க்கறாங்க சண்முகம்.
இதை
அப்படியே விடக்கூடாது, எப்படியாவது பரணி கையில காலில் விழுந்தாவது அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும்னு நினைச்சு முடிவு பண்ணின சண்முகம் தன்னோட ஈகோ, கோபம் இது எல்லாமே தூக்கி போட்டுட்டு பரணி தான் முக்கியம், அவ இல்லாத வீடு வீடாவே இல்லை, அம்மா சொன்ன மாதிரி அவளை விட்டு கொடுக்கக்கூடாது, அவளை பிரியவும் விடக்கூடாது, எப்படியாவது கையில காலில் விழுந்தாவது கூட்டிட்டு வரலான்ட்டு சண்முகம் போறாங்க.
கெஞ்சி
சண்முகம் கிளினிக் தான் போறாங்க. அங்க சவுந்தரபாண்டி சனியனை தான் காவலா வச்சிருக்காங்க. டேய் சனியா, இன்னைக்கு ஆஸ்பத்திரியில பரணி யார் யார்கிட்ட பேசுறா, என்னென்ன பண்றாங்கிறத கண்காணிச்சிட்டு வந்து நீ என்கிட்ட சொல்றதாண்டா எனக்கு உனக்கு வேலை, அங்க எங்க எங்கேயாவது போயிட்ட உன்னை கொன்னே போட்டுருவேன், காலை தரிச்சு போடுவேன்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க. ஐயா பரணி பாப்பா என்ன பண்ணுது, யாரு வந்து பாக்குறா, யார்கிட்ட பேசுறாங்கிறத மட்டும்தான் நான் கவனிப்பேங்க ஐயா, நான் போய் நின்று பார்த்து ஒளிஞ்சு நின்று பாக்குறேன்ட்டு போறாங்க சனியன்.
சொன்
நான் வேலையை கரெக்டா செய்யணும்னு சொல்லிட்டு போறாங்க சவுந்தரபாண்டி. சரின்னு சொல்லி சனியன் ஒளிஞ்சு நிக்கிறாரு. சண்முகம் பரணியை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. பரணியை பார்க்க வந்த செய்தியை உடனே சனியன் சவுந்தரபாண்டி கூப்பிட்டு சொல்றாங்க. அப்படியா, நல்லா காதும் காதும் வச்ச மாதிரி ஒட்டுக்கலடா, பேசி கேசி எப்படியோ பரணியோட மனசை மாத்தினாலும் மாத்திடுவான் அந்த வெறும்பைய, அதை நல்லா தீட்டி வச்சு என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேளுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
கா
சரிங்கய்யா பாக்குறேன் பாக்குறேன்ட்டு சனியனும் ஒட்டு கேட்கறாங்க. சண்முகம் போனதும் பரணியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. என்னடா தனியா வந்து பேசும்போது மட்டும் என்கிட்ட பாசத்தை அள்ளி கொட்டுவியா, தங்கச்சிங்க கூட இருந்தா மட்டும் அப்படியே நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி என் மனசை நோகடிப்பியாங்கிறாங்க பரணி.
உன்
ஒவ்வொரு வாட்டியும் உன் குடும்பத்துக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நானும் எவ்வளவோ முயற்சிகள் பண்ணி என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறக்காக நானும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா என்ன டக்குன்னு எல்லாருமே ஒன்று சேர்ந்து தூக்கி போட்டுறீங்க பாரு, அப்பதான்டா எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது.
உன்
தங்கச்சியோட வாழ்க்கையை கெடுக்க வந்ததா சொல்றாளே, மனசார நான் அப்படி ஒரு நாள் நினைச்சு பார்த்திருப்பேனா? அவளுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே நான் எப்பவும் நினைச்சிட்டு இருக்கேன். எங்க அப்பா எத்தனையோ தடவை எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசின போதெல்லாம் அப்பவும் நான் உன் பக்கம் தான் உனக்காக ஆதரவா நின்னு, அப்படிப்பட்ட என்னைய உன் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்க வந்ததா நீ என்னை தூக்கி வீசி பேசிட்டியடா.
அப் எங்க
அப்பா ஏதாவது ஒன்னு சொன்னா கூட நீ ஆயிரம் குறைகள் கண்டுபிடிக்கிற, தங்கச்சிங்க என்னை எடுத்து வீசி பேசின போது கூட நீ எனக்காக சப்போர்ட் பண்ண வரவே இல்லையே சண்முகம்.
உன் ஏ
பரணி அதையும் இதையும் பேசிட்டு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத, நீ பேசாம என் கூட வீட்டுக்கு வா, எல்லாமே மறந்துட்டு வான்னு கூப்பிடுறாங்க சண்முகம். நடந்தது நடந்து போச்சு, அதையே மனசுல வச்சுக்கிட்டு நீ கோவத்தோட இருக்காத, நீ மன்னிச்சு மறந்து என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாங்க சண்முகம்.
ஏண்டா
என்கிட்ட இவ்வளவு தடவை மன்னிப்பு கேட்கறியே, ஆமா நீங்க செஞ்ச தப்பையெல்லாம் எப்பவாவது ஒத்துக்கிறீங்களா? இதெல்லாம் எப்படிடா உங்களால இதையெல்லாம் சரின்னு ஒத்துக்க முடியுது? ஏ நான் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க சண்முகம்.
உன்னோட
போலியான அன்பு, போலியான மன்னிப்பு இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. ஏ பரணி, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், அதுக்கு தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போகலான்னு வந்திருக்கேன், தயவு செய்து நீ வந்துரு, நீ இல்லாத வீடு வீடாவே இல்லை, நீ வந்தா தான் நான் இங்கிருந்து போவேங்கிறாங்க சண்முகம். சரி, நீ இவ்வளவு தூரம் கூப்பிடுறதுனால நான் ஒரு கண்டிஷன் போடுறேன், அதுக்கு நீ ஒத்துக்கிட்டீன்னா நான் வரேங்கிறாங்க பரணி. அப்படியா, என்னல கண்டிஷன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன் சொல்லுன்னு கேட்கறாங்க சண்முகம்.
என்னோட
படிப்பு மேல் படிப்பை தொடரலான்னு இருக்கேன், நான் அமெரிக்கா போகணும், அதுக்கு உன்னோட சம்மதம் வேணும், நீ சம்மதிப்பியான்னு கேட்கறாங்க பரணி.
ஷன்
சண்முகம் அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க.
எந்த நேரத்துல எப்படிப்பட்ட நேரத்துல இப்படி வந்து கேட்கறாளே பரணி. ஏ பரணி, நான் சொல்றது எல்லாம் புரிஞ்சுக்கோங்கிறாங்க. நீ சொன்னதெல்லாம் போதும், இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
உங்க
அப்பா என்னையும் உன்னையும் பிரிக்கிறதுக்காக என்னென்னமோ தந்திர வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நினைக்கிற மாதிரியே நீயும் அசைஞ்சு கொடுக்குறியே பரணி. தயவு செய்து நான் சொல்றதை கேளு. நீ என்னை விட்டு ஒரு நாளும் பிரியாத. நீ என்னை விட்டு பிரிஞ்சு போக நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம். அப்படின்னா நான் உன் கூட வர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க பரணி. சண்முகம் கெஞ்சி கேட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. தயவு செய்து மன்னிச்சு மறந்து என் கூட வான்னு கனிவா பணிவா தனிவா கெஞ்சி பார்த்துட்டாங்க. பரணி பிடிவாதமா இல்ல நான் உன் கூட வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த சனியன் அப்பாடா பரணி பாப்பா, இதுதான் பரணி பாப்பா, சவுந்தரபாண்டி மகளா கொக்கா, சவுந்தரபாண்டி ஐயா மாதிரியே இப்பதான் பரணி பாப்பா பேசுதுன்னு நினைச்சுக்கிட்டு உடனே சவுந்தரபாண்டிக்கு போன் அடிச்சு சனியன் சொல்லிடுறாங்க. ஏ சனியா, பரணிக்கு இப்பதான் புத்தி வந்திருக்கு, இப்பதான் சவுந்தரபாண்டி மவளா இருக்கா.
சரி
சரி சரி, இன்னும் என்னென்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேளுடா, எதையாவது தவற விட்டுறாதீங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா அந்த வெறுமை சண்முகம் அப்பவே போயிட்டாங்கிறாங்க சனியன். ஏய் அவனை நம்ப முடியாதடா, எதுக்கும் எச்சரிக்கையா பொழுதுக்கும் அங்கேயே காத்திருங்கிறாங்க. சரிங்க ஐயாண்டு தலையை சொல்லிட்டு நிக்கிறாங்க சனியன். சண்முகம் விரக்தியாவும் கோபமாவும் மனசுல அவ்வளவு ஒரு வலியோடவும் வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க.
சண்முகம்
சண்முகம் வீட்டுக்கு வரும்போது அங்க பாக்கியம் சிவபாலன் இவங்களும் எல்லாரும் இருக்காங்க. எப்பா சண்முகம், என்ன பரணியை பாத்தியா, பேசுனியா, அவ என்னதான் சொல்றா அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியம். சண்முகம் மனசு வலியோடும் பாரத்தோடும் நடந்தது அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அவகிட்ட கெஞ்சாத குறையா கெஞ்சி பார்த்துட்டேன், விழாத குறையா விழுந்து பார்த்துட்டேன்.
கால
அவ பிடிவாதமா நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லி என்னோட நேர்மை என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னா நான் உன் பின்னாடி வீட்டுக்கு வர்றேன், அதுக்கப்புறம் என்னை மேல் படிப்பை படிக்க வைக்கிறதுக்கு நீ அமெரிக்கா அனுப்புறேன்னு சொல்லு, நான் உன் கூட வர்றேன்னு பரணி கேட்கறாங்கிட்ட.
சொல்லிட்டா.
என்னோட விருப்பத்துக்கு நீ பணிஞ்சு வரலைன்னா நான் உன் கூட வரமாட்டேன்னு முடிவா சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா ரத்னாவும் வீராவும் அப்படியே உள்ளுக்குள்ள பொங்கிக்கிட்டு பேசுறாங்க. நீ போய் கூப்பிட்டு பரணி அப்படியா சொன்னா, அப்படி ஒன்னும் அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அவ வீராப்பும் பிடிவாதமா இருந்தா இருந்துட்டு போறாங்கிறாங்க ரத்னா.
அண்ணா
அப்படி பிடிவாதமா இருக்கிறவகிட்ட போய் நீ கெஞ்ச வேண்டானே, வந்தா வரட்டும் வராட்டி போகட்டும், இனிமே அவளை பத்தி நினைக்காதனே, அவளை பத்தி யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா.
அவ
வீரா சொன்னதும் சண்முகத்துக்கு அப்படியே சொய்யின்னு கோவம் வந்துருச்சு. என்னல சொன்ன அப்படின்னு கிட்ட நெருங்கி போகவும் வீரா அப்படியே நடுங்கி போயிட்டாங்க. வரலைன்னா அப்படியே போகட்டும்னு நான் சொல்றேன். உன்னோட மனசுல பரணியை பத்தி இவ்வளவு தூரம் தூக்கி எறிஞ்சு பேசுறீங்களே, அவ வீட்டுல அவ எவ்வளவு வசதியா வாழ்ந்தவ, உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த வீட்டுல வந்து அவ பட்ட கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அவளுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிருக்கோம், அவ நமக்காக எத்தனை பண்ணிருக்கா, அதை நினைச்சு பாத்தீங்களா? எப்பவும் நான் உங்க பக்கம் பேசுற மாதிரியே இருக்கு. ஆனா உங்க எல்லாரும் முன்னாடியும் அவளுக்காக நான் எப்பவாவது பேசியிருப்பேனா? இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் என் அம்மைக்கு அடுத்தது பரணி தான். கூட பிறந்த தங்கச்சிங்கிறதுக்காகத்தான் நான் பாசத்தை காட்டுறேன். அந்த பாசத்தை இப்படி வார்த்தைகளால சுட்டு முறிக்காதீங்களேன்னு சொல்றாங்க சண்முகம்.
அண்ணே
அப்படின்னா பரணி செய்யறதெல்லாம் சரின்னு சொல்ல வரையான்னு கேக்குறாங்க ரத்னா. அம்மா சூடாமணி இந்த இடத்துல இருந்தா என்ன செய்யுமோ அதைத்தான் பரணி செஞ்சா. நீங்க எல்லாம் என்னோட தங்கச்சின்னா பரணி எங்க அம்மாவுக்கு சமம். அவளை பத்தி நீங்க யாராவது பேசுறதுக்கு நான் அவளை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
சண்முகம்.
சண்முகம் பேசினதை கேட்டு ரத்னா, எசக்கி, வீரா, கனி இவங்க எல்லாரும் அரண்டு மிரண்டு பயந்து நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.